வீடியோ பதிவில் ஆசிரியர் பணிக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்குது. இது பார்த்திங்கன்னா அரசு நிதி உதவி பெறும் பள்ளி, சரிங்களா? அரசு நிதி உதவி பெறும் பள்ளினா நிரந்தரமான ஒரு ஆசிரியர் பணியாக இருக்கும். அரசு விதிகளின்படி ஊதியம் இருக்கும், சரிங்களா? முக்கியமான ஒரு நல்ல ஒரு இது வந்து வேலைவாய்ப்பு, சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆசிரியர் பணிக்கான அறிவிப்பு இது. எங்கு என்ன அப்படிங்கிற விவரம் பாருங்கள். பூமு மாரிமுத்து நாடார் மேல்நிலைப்பள்ளி, தளவாய்புரம், சரிங்களா? விருதுநகர் மாவட்டம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், சரிங்களா? எம்ஏ பிஎடு, சரிங்களா? கல்வி தகுதி. விண்ணப்பிக்கும் கடைசி நாள் பார்த்திங்கன்னா 30/6/2023. அடுத்தது பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வரலாறு கேட்டிருக்காங்க. எம்ஏ பிஎடு. இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா 7/7/2023 காலை 10 மணிக்கு நேர்முகத் தேர்வு வருகை புரிய வேண்டிய நாள் வந்து அந்த டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒன்று பார்த்திங்கன்னா 6 நேர்முகத் தேர்வு பார்த்திங்கன்னா 6/7/2023. இது பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழுக்கு நேர்முகத் தேர்வு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வரலாறு இதுக்கு பார்த்திங்கன்னா நேர்முகத் தேர்வு 7/7/2023 காலை 10 மணிக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க, பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த தகவல். பிஜி பணியிடத்துக்கான ஒரு அறிவிப்பு, சரிங்களா? நன்றி நண்பர்களே.